வணக்கம் நண்பர்களே. ஆடிப்பட்டத்தை எதிர்கொள்ள நீங்கள் எல்லாம் தயாராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சமீப காலங்களில் இது ரொம்ப பிரபலமாகவே இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்குது. என்னோடய தோட்டம் ஒரு சின்ன தோட்டம், அதே நேரத்தில் சாதாரண தோட்டம். அதனால் நான் ரொம்பலாம் ஆடிப்பட்டம் தைப்பட்டம்னு நான் பிளான் பண்ணுறதில்ல. எப்பொழுதும் என்ன பண்ணுறோமோ அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வெயிலுக்கு இந்த டேபிள் ரோசஸ் விதவிதமாக பூத்திருக்கு. ஒரே வகையான பூ வச்சும் விதவிதமாக பூத்திருக்கு. இந்த காஷ்மீரி ரோஸும் திரும்பவும் அடுத்த சீசனுக்கு பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டிராகன் ஃப்ரூட் செடி வாங்கி வந்து ஒரு 10 மாதங்கள் போல் இருக்கும். செடி நல்லாவே வளர்ந்துருச்சு. ஒரு திடீர்னு ஒரு நாள் பார்க்கும்போது அழகாக இப்படி ஒரு குட்டி பூ வந்தது. அந்த குட்டி பூ பெருசாகவும் வந்துருச்சு. அப்போ நான் இந்த தடவை நமக்கு டிராகன் ஃப்ரூட்டும் கிடச்சிரும்னு நினச்சி இருக்கும்போது பூ இந்த கலருக்கு மாறிச்சு. அடுத்த நாள் பூ கீழேயே விழுந்துருச்சு. கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்தது. ஆனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுன்றதும் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த முருங்கைப்பூ இப்போ அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகிடுச்சு. காற்றுல நிறைய பூக்கள் விழுகுது, ஆனாலும் நிறைய பூக்கள் தங்கி இருந்து காய் உண்டாகுது. இது அடுத்தது ஒரு முருங்கை மரம் தரையில் இருக்குது. இந்த கீரை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இலை கீரையை போக முத்தின கீரைகளை இப்படி அரைச்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா டைல்யூட் பண்ணி செடிகளுக்கெல்லாம் நான் அதை கொஞ்சம் அடிக்கடி விடுவேன். அப்படி விடும்போது பார்த்திங்கன்னா முளைக்காத விதைகளெல்லாம் கூட நல்லபடியாக முளைக்குது. இந்த தடவை எனக்கு பழைய விதைகள் தான் நிறைய வச்சுருந்தேன். அதெல்லாம் யூஸ் பண்ணலான்னு போடும்போது இந்த மாதிரி எதுலெல்லாம் முருங்கைக்கீரை ஊற்றுனனோ அதில் நல்லபடியாக விதைகள் முளைத்தது. பழைய புதினாலாம் போயிடுச்சு. இப்போ வாங்கின புதினாலேருந்து அந்த சின்ன சின்ன கட்டிங்ஸை வச்சதில் மழையில் நல்லாவே முளை தெலும்பி வருது. புதினா எப்பொழுதும் நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லது இல்லையா, அடிக்கடி யூஸ் பண்ணுறனால. எப்பொழுதுமே விதவிதமாக கீரைகள் நம்ம தோட்டத்தில் வர்றது தான். இந்த தடவை ஸ்பெஷலாக வந்தது இந்த மணத்தக்காளி கீரை. நல்லா ஒரு 50 ரூபா கட்டு போல் அவ்வளவு பெரிய கட்டு தோட்டத்தில் கிடச்சிது. வேரோடு அதை பிடுங்கி எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கீரை எவ்வளவு டெண்டராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுன்னு தெரியுது. டேஸ்ட்டே அற்புதமான ஒரு டேஸ்ட்டு. இந்த மாதிரி மணத்தக்காளி கீரைகள் நம்மளோட உடல் நலத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறையா தட்டைக்காய் விதைகள் எப்பொழுதும் வாங்கினது இருந்தது. இது செடி தட்டைக்காய். நிறைய விதைகள் போட்டேன். பழசாக இருந்தனாலவோ என்னவோ நிறைய விதைகள் முளைக்கலை. ஒரு 4-5 செடிகள் மட்டும் முளைத்தது. இப்போ பார்த்திங்கன்னா அதில் பூக்களும் அழகு, அதே நேரத்தில் காயும் இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலெக்ட் பண்ணிக்க வேண்டியது தான். என்னோடய ஃபேமிலி சின்னதாக இருக்கனால எனக்கு காய்கள் கொஞ்சம் கிடைச்சா கூட அது போதுமானதாக இருக்குது. கொடி தட்டைக்காய்களை கூட அந்த கொடி வர அந்த டென்ட்ரில்ஸை நம்ம கட் பண்ணி விடும்போது அது செடியாகவே வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது அவரைக்காய் கொடி. இது கூட எப்போவோ யாரோ கொடுத்த விதைகள் தான், வளரவே வளராதுன்னு நினச்சி தான் போட்டேன். பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்திருக்கு. அவரைக்கு பூ அழகுன்னு சொல்கிற மாதிரி அவ்வளவு பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குது. காய்களும் அங்கங்கே 1 2 வந்திருக்கு. எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியலை. இந்த பீட்ரூட் விதைகள் ரொம்ப ரொம்ப பழசு, வரவே வராதுன்னு நினச்சி தான் போட்டேன். பார்த்திங்கன்னா அழகாக பீட்ரூட் கீரை வந்திருக்கு. காய் கிடைக்கலனா கூட இந்த கீரையை ருசியாக சமைச்சு சாப்பிட்லாம். ஒரு தடவை காய்த்து முடித்து வெயிலில் காய்ந்து போன இந்த வயலட் கலர் மிளகாய் திரும்பவும் மழையில் முளைத்து காய் காய்க்குது. இப்போ இந்த பாலக்கால்ஸோ ரொம்ப ரொம்ப பழைய விதைகள் போட்ட இடத்துல 1 2 அங்கங்கே முளைச்சி வந்திருக்கு. பாலுக்கு ஒரு 4-5 செடி இருந்தாலே போதும், தொடர்ந்து நமக்கு கீரைகள் கொடுத்து கொண்டே இருக்கும். பழைய வெள்ளை கத்திரிக்காய் விதைச்சேன், ஒரு செடி கூட வளரல. புல்லெல்லாம் பிடுங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஒரு குட்டி செடி அது எங்கேயோ இருந்தது, அதை இப்போ தனியாக வளர விட்டுருக்கேன். வெண்டைக்காய் கூட பழைய விதைகளில் போட்டது. இந்த சிகப்பு வெண்டை சீக்கிரமாகவே வளர்ந்து காய் கொடுக்கவும் ஆரம்பிச்சது. மற்றதெல்லாம் இப்போ வெயிட்டிங்கில் இருக்குது. மஞ்சளை விதைச்சிட்டு இன்னும் முளை வரல வரலன்னு காத்துக்கிட்டே இருந்தேன். அந்த நேரத்தில் இப்படி மேரிகோல்டை கொஞ்சம் விதைச்சி விட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சளும் வளர ஆரம்பிச்சிருச்சு, மேரிகோல்டும் வளர ஆரம்பிச்சிது. அதனால் மேரிகோல்டு செடிகளெல்லாம் இப்போ நான் தனியாக பிடுங்கி அதை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலான்னு வச்சுருக்கேன். இப்போ மஞ்சள் விதைச்சது பார்த்தோன்னா எல்லா தொட்டிகளுமே பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ இந்த நாற்றுகளை தனியாக பிடுங்கி வச்சுருக்கேன். இதை நம்ம இன்றைக்கி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வைக்கணும். ஆக மொத்தத்தில் பழைய விதைகளை விதைக்கும் போது நான் படிச்சுக்கிட்டது எல்லா விதைகளும் முளைப்பதில் முளைப்பு திறன் கொஞ்சம் குறையுது. அதனால் விதைகளை ஏற்ற சமயத்தில் நம்ம யூஸ் பண்ணி முடிச்சிடணும், இல்லைன்னா அது நமக்கு வேஸ்ட்டு தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.